வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் தமிழக சட்டப்பேரவையில் இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டம் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களின் உரையுடன் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மத்திய பிரதேசத்தில் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் நடப்பு நிதியாண்டின் நான்காவது தங்கப்பத்திர பத்திர விற்பனை இன்று தொடங்கப்பட உள்ளது பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான செய்முறை தேர்வு இன்று தொடங்கி வருகின்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் அனைத்து தொகுதிகளிலும் மக்களவை தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் மூன்று நாட்களுக்கு நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் அறிவித்துள்ளார் சேலத்தில் வருகின்ற பதினாறாம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் இன்று விசிகாவுடன் திமுக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் பஞ்சாமிரதத்தில் காலாவதி தேதியை குறிப்பிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் அரங்காவலர் குழு தலைவர் தெரிவித்துள்ளார் நியாயவிலைக் கடைகளில் கைரேகை பதிவுக்காக யாரையும் கட்டாயப்படுத்தி வரவழைக்க கூடாது என்று தமிழ்நாடு உணவுப் பொருள் வழங்கல் துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது திட்டங்களை செயல்படுத்துவதில் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று திருப்பூரில் நடந்த விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் குடும்பத் தலைவர்களின் மகளிர் உரிமைத் தொகையான ஆயிரம் ரூபாய் வருகின்ற பதினைந்தாம் தேதி வங்கிக் கணக்கில் வர வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பழனி அருள்மிகு மாரியம்மன் சுவாமி திருக்கோவிலில் மாசி திருவிழாவை முன்னிட்டு முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது மேலும் வருகின்ற இருபதாம் தேதி கொடியேற்றமும் இருபத்தி எட்டாம் தேதி மாசி தேரட்டமும் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்மொழி உட்பட பதிமூன்று பிராந்திய மொழிகளில் மத்திய ஆயுதப்படை காவலர் தேர்வுகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தேமுதிகாவில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கையை வேகப்படுத்த வேண்டும் என்றும் அக்கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு உருக்கமான கோரிக்கையை விடுத்துள்ளார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் மூன்று நாட்கள் பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வருகின்ற பதினான்காம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சட்லஸ் ஆற்றில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித மூனையின் டிஎன்ஏவை சைதே துரைசாமி அவர்களின் டிஎன்ஏவுடன் ஒப்பிட்டு பார்க்க அவருடைய இரத்த மாதிரிகள் இமாச்சலுக்கு அனுப்பப்பட்டுள்ளன எம் வி த்ரீ ஆட்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்தன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாடு முழுவதும் எம்ஒய் வி த்ரீ ஆட்ஸ் முடக்கப்பட்டுள்ளது முடுச்சூரில் ஆம்னி பேருந்து நிறுத்தம் ஏப்ரல் மாதத்திற்குள் பயன்பாட்டிற்கு வரும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் விரைவில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையொட்டி திமுக வார் ரூம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையம் மீண்டும் இயக்குவது போன்று தோற்றத்தை உருவாக்கப் பார்க்கிறார்கள் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் இளங்கலை நீட் தேர்விற்கு வருகின்ற மார்ச் ஒன்பதாம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பஞ்சாப் சண்டிகரில் பதினான்கு தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி போட்டியிட உள்ளதாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தெரிவித்துள்ளார் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்கான தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதிக்கு எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீத வட்டி விகிதத்தை உயர்த்தி நிர்ணயித்துள்ளது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு அதிகளவில் நகர பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் வருகின்ற பிப்ரவரி பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய தேதிகளில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐக்கிய அமீரம் பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்